சுவாமி ராமானுஜர் அப்போ நம்மாழ்வாரின் திருவாய்மொழிகளை சாரமா வச்சு காலக்ஷேபங்களை நடத்திட்டு இருந்தார். தன்னுடைய சீடர்களிடம், இவ்வளோ பேர் இருக்கீங்களே, அதுல யாராவது ஒருத்தர் துணிந்து Thirumalai க்கு சென்று ஒரு நந்தவனம் அமைத்து அந்த நந்தவனத்துல பூக்கக்கூடிய பூக்களை மட்டுமே வைத்து Thirumalai அப்பனுக்கு தினம் மாலை கட்டி போடக்கூடிய புஷ்ப கைங்கரியத்தை பண்றதுக்கு யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சுவாமி ராமானுஜர் கேட்ட பொழுது அந்த அரங்கம் முழுவதுமே நிசப்தம் தான் அவருக்கு பரிசா கிடைச்சுதான். ஆனா அந்த இடத்துல இருந்த Ananthazhwan தாம் அந்த புஷ்ப கைங்கரியத்தை செய்கிறேன்னு கையை தூக்கி, சுவாமி நான் அந்த புஷ்ப கைங்கரியத்தை செய்யறேன் அப்படின்னாராம். அதனாலேயே அவருடைய பெயர் அனந்தார்யா அப்படின்றதுல இருந்து அனந்தான் பிள்ளைனே மாறித்து, நீர்தான் ஆண் பிள்ளை அப்படின்னு சுவாமி ராமானுஜர் அவரை கூப்பிட்டு பாராட்ட அன்னிலிருந்து அனந்தாரியார் என்னவா ஆனார் அப்படின்னா அனந்தான் பிள்ளையாக மாறி போனார். இதுல அவர் நான் புஷ்ப கைங்கரியம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துண்டது பெரிய விஷயமே இல்லை. என்ன அப்படின்னா அவருடைய மனைவியாகப்பட்டவள் நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த அந்த சமயம் அதெல்லாம் ஒரு சிரமமாக பார்க்காமல் தன்னுடைய ஆச்சாரியன் சொல்லிட்டார், தன்னுடைய ஆச்சாரியன் யாராவது பண்ண மாட்டேங்களான்னு அப்படி ஏக்கமா கேட்கிறார் அப்படிங்கும் பொழுது தன்னுடைய குருவின் ஏக்கத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் நான் போறேன்னு துணிஞ்சு சொன்னார் பாத்தீங்களா. அது தனியா போகல, தன்னுடைய மனைவியையும் அழைத்து கொண்டே Thirumalai க்கு பயணப்பட்டார் அனந்தாழ்வார்.